அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் இருபத்தி ஐந்தாவது நாள். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவையின் இருபத்தி ஐந்தாவது பாசுரத்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கில்லானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே, உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை மிகவும் அருமையாக ஆண்டாள் நாச்சியார் இயற்றியுள்ளார். இந்த பாடல்ல கண்ணபிரானின் அவதாரத்தை விளக்கி அவரிடமிருந்து பறை வேண்டுவதாக ஆண்டாள் நாச்சியார் இயற்றியுள்ளார். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர. கண்ணபிரான் சிறைச்சாலையில தேவகிக்கும் வசுதேவருக்கும் குழந்தையாக பிறக்கிறாரு. கம்சனால் ஆபத்து என்பதற்காக வசுதேவர் ஒரு கூடையில கண்ணபிரானை வைத்து யமுனை ஆற்றங்கரையை கடந்து வந்து ஆயப்பாடியில இருக்கின்ற யசோதா நந்தகோபர் கிட்ட வளர்க்க கொடுக்கிறாரு. இதை தான் வந்து இந்த ரெண்டு வரியில சொல்லியிருக்காங்க. ஒருவருக்கு மகனாக பிறந்து ஒரே ராத்திரியில இன்னொருத்தியினுடைய மகனாக, அதுவும் கம்சனுக்கு தெரியாமல் ஒளித்து வளர்க்கப்பட்டவர் கண்ணபிரான் என்பதைத்தான் இந்த ரெண்டு வரியில சொல்லியிருக்காங்க. கரிக்கிலானாகி தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே. இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கம்சனுக்கு தெரியும் தன் தங்கையின் வயிற்றில் பிறந்த கண்ணபிரானால தான் தனக்கு அழிவுன்னு. அதனால கண்ணனை எப்படியாவது அழிச்சிடணும்னு பல அரக்கர்களை அனுப்புகின்றான் கம்சன். அனுப்பிய அத்தனை அரக்கர்களையும் வதம் செய்து விடுகின்றார் கண்ணபிரான். கம்சன் என்ன நினைச்சு அரக்கர்களெல்லாம் அனுப்புறாங்க? கண்ணபிரானை பயமுறுத்தணும், கண்ணபிரானை கொல்லணும் அப்படின்னு. ஆனா அங்க அனுப்புன எல்லா அரக்கனையும் கொன்னு கம்சனுடைய வயிற்றுல நெருப்பை உண்டாக்குனாராம் கண்ணன். இதை தான் என்ன சொல்லுவாங்கன்னா, பயமுறுத்த வந்தவங்களையே பயப்பட வைக்கிறது என்று. உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். உங்களிடமிருந்து பறையை பெறுவதற்காக நாங்க வேண்டி காத்து கொண்டு இருக்கின்றோம். நீங்க பறையை கொடுத்தீங்கன்னா நாங்க ரொம்ப சந்தோஷமா இந்த மார்கழி நோன்பை எடுப்போம். உங்களோடு சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பம். அது எல்லாருக்கும் கிடைக்காது இல்லையா? அதனால உங்களுடைய அந்த பறையை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பெருமைகளையும் நீங்கள் பக்தர்களுக்கு செய்கின்ற அருள் தன்மையையும் பாடி எங்களுடைய வருத்தத்தை எல்லாம் நீக்கி கொண்டு நாங்கள் மகிழ்வாக இந்த மார்கழி நோன்பை எடுப்போம் என்று ஆண்டாள் நாச்சியார் கூறுகின்றார். நாளை மற்றும் ஒரு திருப்பாவையுடன் உங்களையெல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.